இந்த பூமி நம்மை வெறும் உயிர்கள் அல்ல, மர்மங்களால் நிரம்பிய உலகம் என நினைக்க வைக்கும். அப்படி ஒரு இடம், நூற்றுக்கணக்கான விமானங்கள், கப்பல்கள் மர்மமாக காணாமல் போன இடம். அந்த இடத்துக்கு பேர் Bermuda Triangle. Geography of the Triangle. Atlantic Ocean ல ஃப்ளாரிடா, பர்மியூடா, புவேர்ட்டோ ரீகோ வை இணைக்கும் மூவு கோண பகுதியில் தான் இந்த மர்மம் உள்ளது. இந்த ட்ரையாங்குலர் ரீஜன்க்கு பேரு டெவல் எஸ் ட்ரையாங்கிள் என்று கூட சொல்றாங்க. அதுக்குள்ள யாரும் நுழைய விரும்புறதில்ல. ஏன்னா அங்க நுழைந்தவர்கள் திரும்ப வந்ததில்லை. First famous disappearance flight 1945 December 5 US நேவியின் 5 fighter planes flight 19 training மிஷியோன்க்கு கிளம்பினது. ஆனா கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு பிறகு பைலட்டுகளோட கடைசி wireless message: "Compass not working, sea looks strong, I don't know where we are." அதை பிறகு முழுக்க ஸ்குவாட்ரன் காணாமல் போச்சு. அவங்களை தேடிப்போன ரெஸ்கியூ பிளேன் கூ ஒரே மாதிரி மற்றும் தியரி ஸ்டார்ட் எமர்ஜிங். அந்த நேரத்திலிருந்தது இந்த மூவு கோண மண்டலம் ஒரு மர்மமாக மாறிடுச்சு. விமானங்கள், கப்பல்கள் சிக்னல் இல்லாம, சத்தமில்லாம காணாமல் போகுது. அதுக்காகவே சிலர் சொல்றாங்க, இது ஒரு டைம் போர்ட்டல், இல்லேனா ஏலியன் பேஸ், அல்லது தொலைந்த நகரம் அட்லாண்டிஸ் ஓட gateway. Why no one has answers? பல்வேறு விஞ்ஞானிகளின் சேனல்கள் கூட அரசாங்கமும் இதுல விசாரணை நடத்தியிருக்காங்க. ஆனா எந்த டெஃபினட் சொல்யூஷன்யும் கிடைக்கல. சில நேரங்களில் விமானம் டிசப்பியர் ஆகும் முன் ரெக்கார்டட் வாய்ஸ் மட்டும் கிடைக்குது. அந்த பயம் கலந்த குழப்பமான சத்தம், "Something is wrong, I can't explain, everything is turning white." USS Cyclops disappearance 1918. 1918 இல் நடந்தது தான் Bermuda Triangle நு பேரே வைக்கும் அளவுக்கு அதிர்ச்சி தரும் சம்பவம். USS Cyclops, American நேவியின் மிகப்பெரிய கார்கோ ஷிப். 306 பேர் இருந்த அந்த கப்பல் சிக்னல் எதுவும் இல்லாம, டிஸ்ட்ரெஸ் மெசேஜ் கூட இல்லாம பூரா கடலில் உருக்கி விழுந்த மாதிரி அழிந்து போச்சு. இந்த சம்பவம் US naval ஹிஸ்டரியில் single largest loss of life. Star Tiger and Star Ariel missing planes. அடுத்து வருது பிரிட்டிஷ் சவுத் அமெரிக்கன் ஏர்வேஸ் ல போன இரண்டு விமானங்கள். ஸ்டார் டைகர் 1948, 31 பேரோட வந்து மிட் ஏர் ல vanish. Star Ariel 1949, same airline, same route, exact 1 year later disappear. இரண்டும் ஃப்ளைட் பிளான் பண்ண இடத்தில பர்ஃபெக்ட் வெதர், சிக்னல் ஃபெயிலியர் இல்ல. ஆனா ரேடார்ல இருந்த பிளான் வெறும் செகண்ட்ஸ்ல அப்பாவா ஆயிடுச்சு. Ellen Austin ghost ship encounter. 1872 ல நடந்த எலன் ஆஸ்டன் எபிசோட். அந்த ஷிப் க்ரூ ஒரு அபாண்டன் ஷிப் ஐ Bermuda Triangle ல பார்த்தாங்க.
மறுபடியும் ஓன் க்ரூ போய் சென்ட் பண்ணாங்க அதுல. ஆனா ஒரு நாள் கழிச்சு அந்த ஷிப்யும் அதுல இருந்த எல்லாரும் காணாமலே போச்சு. இதுக்கப்புறம் அந்த ஷிப் மட்டும் திரும்ப வந்துச்சு. ஆனா வெறுமனே. Lost radio messages. Real pilot voice. ஒரு பைலட் சொன்னார், "My instrument stopped. Everything outside is white. Like I am piloting." வேறொரு கேப்டன் இரல்ஸ்ல சொல்றாரு, "Water is not water. Sky is not sky. I don't know if I'm alive." இதெல்லாம் இமேஜினேஷன் இல்ல. அஃபிஷியல் ரேடியோ லாஜிஸ்ல இருக்கிற original statements. Suspense build up. இது எல்லாமே சும்மா இல்ல. Bermuda Triangle எதிரே போறவங்க பிளான் பண்ணிக்கிட்டே போறாங்க. அங்கே யாரும் கால் பண்ண முடியாது, மெசேஜ் அனுப்ப முடியாது. ஒரு ஜோன் கிட்ட வந்தா கம்பஸ் ஸ்பின் ஆகுது, எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர். அந்த இடம் நம்மையே வெறுமனே சுகத்தோட விழுங்குது. ஏலியன் பேஸ் ஹைபாதசிஸ் முக்கியமான ஒரு தியரி. இது ஒரு ஏலியன் பேஸ் இருக்கக்கூடிய இடம் என்கிற கருத்து. ரேடார்ல தெரியாத energy bursts, sudden signal cut offs, அப்படியே மேல வருற க்ளோயிங் ஆப்ஜெக்ட்ஸ். இவையெல்லாம் சிலர் சொல்வது போல அந்த ஏலியன்ஸ் தான் ஹியூமன் டெக்னாலஜி கிறுக்குறாங்க னு. அட்லாண்டிஸ் சிட்டி கனெக்ஷன். ஒரு ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன் அட்லாண்டிஸ், அது முழுக்க அட்வான்ஸ் டெக்னாலஜியோட கடலுக்குள்ள புதைந்துட்டுச்சு. Bermuda Triangle அந்த சிட்டியோட ரிமைன்ஸ் இருக்கலாம்னு சொல்றாங்க. அங்க இருந்து வரும் மேக்னெட்டிக் பல்சஸ் நால தானே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஃபெயில் ஆகுதுன்னு theories. Time warp vortex theory. நீங்க பர்மியூடா வ பாருங்க, சிலர் சொல்வது அது ஒரு டைம் வார்டெக்ஸ் மாதிரி தான். இது என்னன்னா, இந்த இடம் ஒரு ஆல்டர்னேட் டிமென்ஷனுக்கு வாசல் மாதிரி. விமானங்கள் அதுல குடியிருப்பாங்க. ஆனா நம்ம டைம்க்கு வந்து சேரவே மாட்டாங்க. Wormhole theory. இதில் இன்னொரு ஐடியா, ஐன்ஸ்டைன் சொன்ன wormholes. நம்ம யூனிவர்ஸ்ல தான் ஷார்ட்கட் பேசேஜஸ் இருக்கு. அது Bermuda Triangle ல இருக்கலாம்னு சிலர் ஸ்ட்ராங்லி நம்புறாங்க. அதனால தான் சில ஆப்ஜெக்ட்ஸ் வேனிஷ் ஆகுது. நேரா வேற யூனிவர்ஸ்க்கு போயிருப்பாங்களாம். கவர்மெண்ட் சீக்ரெட்ஸ். இவையெல்லாம் தியரிஸ் தான். ஆனா கான்ஸ்பிரசி வ சுத்துற இன்னொரு விஷயம், அமெரிக்க அரசு தள்ளி வைக்கிற ரகசியங்களை இந்த இடம் மூடி வைக்குது. மிலிட்ரி டெஸ்டிங், சீக்ரெட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். அது தான் காஸ்னு சிலர் ஸ்ட்ராங்லி சொல்றாங்க. மீத்தேன் கேஸ் தியரி. அதிகமான விஞ்ஞானிகள் சொல்ற எக்ஸ்பிளனேஷன், மீத்தேன் ஹைட்ரேட் எக்ஸ்ப்ளோஷன்ஸ். கடலுக்கடியில் மொத்தமாக மீத்தேன் கேஸ் ஓட ஃபில்ட் ரீஜன்ஸ் இருக்குது. அது ரிலீஸ் ஆனாலே சிறிய ஸ்பார்க் போதும், எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது. மிக பெரிய ஷிப்ஸ் கூட ஒரே தடவில சிங்க் ஆகிடும். கல்ஃப் ஸ்ட்ரீம் கரண்ட்ஸ். பர்மியூடா வளங்கரை dangerous ocean currents and famous Gulf ஸ்ட்ராம்னு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் வாட்டர் கரண்ட். ஒரு விஷயம் சிங்க் ஆனா அது ஒரே சில மணி நேரத்திலேயே மைல்ஸ் அண்ட் மைல்ஸ் ஆ ட்ரிஃப்ட் ஆயிடும். அதனால தான் ரிமைன்ஸ் கூட கிடைக்க மாட்டேங்குது. மேக்னெட்டிக் அனாமலிஸ். எர்த்ல இரண்டு மேக்னெட்டிக் போல்ஸ் இருக்கு. அது தான் கம்பஸ் ஐ ஸ்டேபிளைஸ் பண்ணுது. ஆனா Bermuda Triangle மேக்னெட்டிக் வேரியேஷன் தான் அதிகம். அதனால இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ராங் டைரக்ஷன் காட்டும். நேவிகேஷன் கு கன்ஃபியூஷன். Human error. Experts சொல்றாங்க, இது எல்லாம் மோஸ்ட்லி ஹியூமன் எரர் தான். Rough weather, confusion, wrong readings. அதுல ஆட் பண்ணுங்க ஃபியர், பேனிக், மிஸ்கம்யூனிகேஷன். அது தான் டிசப்பியரன்சஸ்க்கு காரணம் நு சிலர் ஸ்ட்ராங்லி நம்புறாங்க. அதுல கூட சில பேர் தப்பிச்சு வந்திருக்காங்க. ஒரு பைலட் சொல்றார், "Suddenly white mist covered everything, jam, lights, engine, all gone. But after 15 minutes everything returned like nothing happened." இதே மாதிரி ரியல் ஸ்டோரிஸ் இருக்கு. ஸ்கெப்டிக்ஸ் வியூ. ஃபைனலா ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியன். இதெல்லாம் எக்ஸாஜரேஷன் தான். அதே மாதிரி disappearances வேர்ல்ட்ல வேற இடங்களிலேயும் நடந்திருக்கு. ஆனா பர்மியூடாவ ஃபேமஸ் பண்ணது மீடியா மற்றும் மித் தான் நு சொல்லுறாங்க. பேட்டர்ன் இலூஷன். ஒரு ஷாக்கிங் பாயிண்ட். இதுவரை நடந்த disappearances இல் யாரும் எக்ஸாக்ட் பேட்டர்ன் சொல்ல முடியல. அது ஷிப் ஆ இருக்கட்டும், பிளேன் ஆ இருக்கட்டும், தனித்தனியா பார்த்தா தவறுகள், வெதர் இஷ்யூஸ் னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ரியல் ஆர் ஃபேப்ரிகேட்டட்? அதாவது Bermuda Triangle ஒரு ரியல் மிஸ்டரியா, அல்லது டெகேட்ஸ் ஆக மீடியா ஹைப் பண்ணிய ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஃபியரா? இது ஒரு மேன் மேட் சைக்கலாஜிக்கல் இலூஷன் நு கூட சிலர் சொல்லுறாங்க. But still unexplained. ஆனா எல்லாத்துக்கும் லாஜிக் இருக்குன்னு நாம நம்பிட்டோம்னா, ஃப்ளைட் 19 எப்படி ட்ரேஸ் கூட ஆகல? எலன் ஆஸ்டன் ஷிப்ல நடந்த விஷயங்கள் எப்படி பாசிபிள்? அவங்க ரெக்கார்ட் பண்ணின லாஸ்ட் வேர்ட்ஸ், அந்த ஏரி வாய்ஸ் இன்னும் கூஸ் பம்ப்ஸ் தருது. Final suspense line. ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். Bermuda Triangle ஒரு மனிதனோட இமேஜினேஷனுக்கும் சயின்டிஃபிக் லாஜிக்கும் நடுவே இருக்கிற தின் மிஸ்டீரியஸ் வேல். நாம இன்னும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கப்புறம் இருக்கும் அந்த டார்க் ட்ரூத்க்கு.